போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 181வது கேள்வியிலிருந்து. ஏற்கனவே 180 கேள்விகள் பார்த்திருக்கோம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். இந்த விடை இதுக்கேற்ற வினா டைரக்ட் வினாவா இருக்கணும். அப்ப என்ன இருக்கலாம்? நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யார் அப்படிங்கிறத இதுல பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கொஸ்டின். பல்லவ மன்னன் யாருன்னு கேட்கல, கலம்பகத்தின் உறுப்புகள் எத்தனைன்னு கொடுக்கல, கலம்பம் சிற்றிலக்கியமானே கொடுக்கவே இல்லை. இதுல ஒண்ணு டைரக்ட் கொஸ்டின், நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டா நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் நம்ம விடை சொல்லுவோம். புலவரே பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அரசன் கூறினான், எவ்வகை வாக்கியம்? இது வந்து டைரக்ட் ஸ்பீச். இங்கிலீஷ்ல எழுதுவோம்ல டைரக்ட் ஸ்பீச், ஒரு கொட்டேஷன் மட்டும் புலவரே பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு நேரடியா சொல்றது. என்று அரசன் கூறினான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்றது வந்து டைரக்ட் ஸ்பீச், அதாவது நேர்கூற்று வாக்கியம். ஒருத்தர் சொல்றதை அப்படியே அவர் சொன்னாரு அப்படின்னு அதே வாக்கியத்தை நம்ம திரும்ப சொல்றது. புலவரே பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அரசன் சொன்னார், அரசன் சொன்னதை நம்ம திரும்ப சொல்லி என்று அரசன் சொன்னார், இந்த மாதிரி ஒரு கொட்டேஷனுக்குள்ள வந்து இந்த மாதிரி எழுதுனா இது வந்து நேர்கூற்று வாக்கியம், டைரக்ட் ஸ்பீச்னு அர்த்தம். மாதவி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். அவ கொண்டு வர்றதா அவ சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்றோம் பாத்தீங்களா, இது அயற்கூற்று வாக்கியம், இன்டைரக்ட் ஸ்பீச். மாதவி நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று கூறினாள், இப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னா அது நேர்கூற்று. மாதவி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள் அப்படின்னு சொல்லி எழுதுனா இன்டைரக்ட் ஸ்பீச், அயற்கூற்று வாக்கியம். ரெண்டுக்கும் இப்ப வித்தியாசம் புரியுதா? புலவரே பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அரசன் சொன்னதை அப்படின்னு அரசன் சொன்னாருன்னு நம்ம அரசன் சொன்ன வார்த்தையே நம்ம திரும்ப சொல்றோம், அது நேர்கூற்று வாக்கியம். இங்க வந்து மாதவி தோழிட்ட என்ன சொல்லியிருப்பா? நான் உனக்கு புஸ்தகம் கொண்டு வர்றேன்னு சொல்லியிருப்பா. ஆனா அதை நம்ம திரும்ப சொல்லல, தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அதனால இது அயற்கூற்று வாக்கியம். செயற்கைக்கோள் அறிவியல் அறிஞர்களால் விண்ணில் ஏவப்பட்டது. எங்கே இந்த பட்டது வருதோ அப்ப வந்து பட்டது அப்படிங்கிறது வந்தாலே அது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். பட்டதுங்கிறது வந்தாலே அது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். தூய்மையுடன் இரு, தன்னலமற்ற இரு, தன்னலமற்று இரு எவ்வகை வாக்கியம்? இது விளைவு வாக்கியம். அதாவது இது என்ன இதுன்னா, இது ஒரு ஃபேமஸான ஒரு தொடர். விவேகானந்தரோட அம்மா வந்து விவேகானந்தருக்கு சொல்லியிருப்பாரு, தூய்மையுடன் இரு, தன்னலமற்ற இரு. அவங்க தாய் வந்து தன் மகன் இப்படி இருக்கணும்னு விரும்புறார். தூய்மையுடன் இருக்கணுமா, தன்னலமற்று இருக்கணுமா. அதனால ஒரு தாய் தன் மகன்கிட்ட சொல்ற வார்த்தை இது. அது வந்து ஆசைப்படுற வார்த்தை, எப்படி இருக்கணும் தன் மகன் ஆசைப்படுற வார்த்தை. அதனால இது வந்து விளைவு வாக்கியம். ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இது பித்தார் இப்படி வந்தாலே, இந்த மாதிரி இப்படி வருது இல்லையா, இந்த மாதிரி வந்தாலே இது வந்து பிறவினை வாக்கியம்.
இது ஆக்சுவலா இப்படி வந்தா இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பிறவினை வாக்கியம் நம்ம சொல்லுவோம். இது வந்து பிறவினை வாக்கியம். ஆனா உங்களுக்கு ஆன்சர்ல பிறவினைன்னு ஒரு ஆப்ஷனே கிடையாது. அதனால இது ஆசிரியர் தானே கற்பிக்கிறாரு, அதனால இதை நம்ம என்ன சொல்லலாம்? இது செய்வினை வாக்கியம்னு சொல்லலாம். ஆசிரியரே அந்த வேலையை செய்யறதுனால செய்வினை வாக்கியம். ஆசிரியரால் செய்யப்பட்டது, ஆசிரியரால் இலக்கணம் கற்பிக்கப்பட்டது அப்படின்னு வந்தாத்தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அதை வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம் சொல்லுவோம். ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார், அவரே இலக்கணம் கற்பிக்கிறார்லே, அதனால இது வந்து செய்வினை வாக்கியத்துல இதை சேர்க்கலாம். ஆக்சுவலா இது பிறவினை, நம்ம இதை செய்வினை வாக்கியத்துல சேர்த்துக்கலாம் அந்த ஆப்ஷன் இல்லாததுனால. தன்வினை சொற்றொடரை கண்டறிய. கம்பர் ராமாயணத்தை இயற்றினார். இது செய்வினை இல்லைன்னா தன்வினை. அவரே அவரை இயற்றார். கம்பர் ராமாயணத்தை இயற்றியிருக்கிறார், அவர் ராமாயணத்தை இயற்றியிருக்கிறார். கம்பரால் ராமாயணம் இயற்றப்பட்டது அப்படின்னா அது செயப்பாட்டு வினையாயிரும். கம்பர் ராமாயணத்தை இயற்றுவித்தார், இந்த PV வந்தா பிறவினை ஆயிரும். ராமாயணம் கம்பர் இயற்றியது அப்படின்னு வந்தா அது வந்து இது, அதனால இதுல தன்வினை எதுன்னு சொன்னா கம்பர் ராமாயணத்தை இயற்றினார் அப்படிங்கிறத தன்வினை. இயற்றுவித்தார் அப்படி யாரையோ எழுத சொல்லி இருக்காருன்னு அர்த்தம். அப்ப அது வந்து பிறவினை. கம்பரால் ராமாயணம் இயற்றப்பட்டது, இந்த ஆள் பட்டது இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த இருக்கு பாத்தீங்களா, அறிஞர்களால், இந்த ஆள் அறிஞர்களால் பட்டது அப்படின்னு வந்துச்சுன்னா அது செயப்பாட்டு வினை வாக்கியம். அது மாதிரிதான் இங்கேயும் கம்பரால் ராமாயணம் இயற்றப்பட்டதுன்னா அது செயப்பாட்டு வினை. கம்பர் ராமாயணத்தை இயற்றிங்கிறது ஒரு செய்வினை, அதே சமயம் தன்வினையும் இது. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பிறவினை சொற்றொடர் நான் என்ன சொன்னேன், இந்த பீங்கிற விகுதி வரும். அப்ப மாதவி நடனம் கற்பித்தாள், இதுதான் பிறவினை. மாதவி நடனம் கற்றாள் அப்படிங்கிற தன்வினை. நடனம் மாதவியால் கற்பிக்கப்பட்டதுங்கிறது வந்து செயப்பாட்டு வினை. அதனால நமக்கு வந்து பிறவினை அப்படின்னா இந்த பீங்கிற விகுதியோ வீங்கிற விகுதியோ வரும். மாதவி நடனம் கற்பித்தாள். செய்வினை வாக்கியத்தை கண்டறிக. நாடகம் மக்கள் பார்த்தது, இது ஒரு சொற்றொடரே கிடையாது. மக்கள் நாடகம் பார்த்தனர், இதுதான் செய்வினை. மக்களால் நாடகம் பார்க்கப்பட்டது அப்படின்னு வந்தா அது செயப்பாட்டு வினை ஆயிரும். இப்ப செயப்பாட்டு வினை வாக்கியம் நான் என்ன சொல்லியிருக்கேன், ஆள் வரும் பட்டேன் வரும் சொல்லியிருக்கேன். அப்ப நான் ஆசிரியரால் பாராட்டப்பட்டேன், இதுதான் வந்து செயப்பாட்டு வினை. தன்வினை சொற்றொடரை கண்டறிக. இயற்றப்பட்டது இல்லை, உமறுப்புலவர் சீராப்பிராணத்தை இயற்றினார். எப்படி கம்பர் ராமாயணத்தை இயற்றினார், அது மாதிரி உமறுப்புலவர் சீராப்பிராணத்தை இயற்றினார் அப்படிங்கிறது தன்வினை. இயற்றுவித்தார் அப்படிங்கிறது பிறவினை. இயற்றப்பட்டது அப்படிங்கிறது வந்து செயப்பாட்டு வினை. இது ஒரு சொற்றொடரே கிடையாது. இயற்றினார் சீராப்பிராணத்தை உமறுப்புலவர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சொற்றொடரே கிடையாது. பசுத்தோல் போர்த்திய புலி போல இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஏமாற்றுதல். பசுத்தோலை புத்திக்கின்னு பசுத்தோல், புலி வந்து என்ன தெரியுமா, பசுத்தோலை போத்திக்கின்னு பசு மாதிரி எல்லாரையும் ஏமாத்தும். அதுதான் ஏமாற்றுதல் அப்படிங்கிற செய்யத்தை இது குறிக்குது. பசுத்தோல் பொருத்திய புலி போல, புலி வந்து பாயும், ஆனா அது பசுவோட தோலை பொருத்திக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்துது. பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தால் போல, பாம்புங்கிறது ஒரு கொடூரமானது. அது எவ்வளவுதான் நீங்க பால் கொடுத்தாலும் அதனுடைய விஷத்தன்மை நீங்க போறதில்ல, அதனுடைய கொடூரத்தன்மை நீங்க போறதில்ல. அதனால பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தாலும் அதனுடைய கொடூரத்தன்மை நீங்காது. அதனால இதுல வந்து கொடூரத்தன்மை தான் இதனால் விளக்கப்பெறும் பொருள். வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல, ஏற்கனவே ஒருத்தன் வந்து துன்பத்துல இருக்கேன், அந்த புண்ணுல இன்னும் கொஞ்சம் வேலை வச்சு குத்துற மாதிரி, அப்ப மேலும் மேலும் அவனுக்கு துன்பம் கொடுக்குற மாதிரி இருந்தா அது வந்து என்னது, வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல அப்படிங்கிறது வரும். மேலும் மேலும் அவனுக்கு ஏற்கனவே அவனுக்கு வெந்து புண்ணு அதுல வெந்து போயிருக்கு, அந்த வெந்த புண்ணுல கொண்டே வேலை குத்துனா எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் துன்பமா இருக்கும் இல்லையா, அதுதான் இது. இருதலை கொல்லி எறும்பை போல அப்படிங்கிறது என்ன, இப்போ ஒருத்தர் வந்து தாய்க்கும் மனைவிக்கும் இடையில மாட்டிக்கிட்டு இருதலை கொல்லி எறும்பு போல தவிக்கிறார் அப்படிங்கிறோம்ல, அந்த தவிப்பு. இதெல்லாம் வந்து பிராக்டிக்கலா நம்ம நினைச்சு பார்க்கணும் எங்க எங்க வரும் அப்படின்னு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல, இதுவும் ஒரு ஏமாற்றம். இருக்க புருஷனை விட்டுட்டு அரசன் நல்லா செய்வார்னு போய் ஏமாறுறத வந்து அரசனை நம்பி, அதாவது கையில இருக்கிறத விட்டுட்டு இல்லாததுக்கு ஏங்குற மாதிரி அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போலங்கிறது ஒரு ஏமாற்றம் தான். தேவரும் பிழைத்திலர் தெய்வ வேதியர் ஏவரும் பிழைத்திலர் அறமும் ஈரின்றால் அடி எதுகையை கண்டுபிடிக்க. இதுல என்னன்னா அடி எதுகை, அப்ப இது முதல் அடி, இது இரண்டாம் அடி. இதில் உள்ள எதுகை அப்படின்னா ரெண்டாவது வார்த்தை எழுத்து, தேவரும் ஏவரும், அதனால இதுதான் தேவரும் ஏவரும், இதுதான் அடி எதுகை. தேவரும் ஏவரும், இந்த தேவரும் ஏவரும். கல்லாமை வேண்டும் கடிய வருதலால், கல்லாமை வேண்டும் கடிய வருதலால். சீர்மோனை, சீர்னா இது முதல் சீரு, இது ரெண்டாம் சீரு, இது மூன்றாம் சீரு, இது வந்து நான்காம் சீர். இந்த சீர்ல முதல் எழுத்து எங்க ஒன்றி வருதுன்னா இந்த கல்லாமை கடிய அப்படின்னு ஒன்றி வருது பாத்தீங்களா, அதனால இது வந்து முதல் சீர். அப்ப கல்லாமை கடியங்கிறத இதுக்கு ஆன்சர், கல்லாமை கடிய. ஆதிரை நல்லால் ஆங்கது தான் கேட்டு சீர்மோனையை எடுத்து எழுதுக. இது முதல் சீர், ரெண்டாவது சீர், மூணாவது சீர், நாலாவது சீர். இதுல ஆதிரை ஆங்கது, அதே சீர்மோனை முதல் எழுத்து, மோனைனா முதல் எழுத்து மோ மூணு ஞாபகம் வச்சுங்க, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஏஇ, ஆங்கது ஆதிரை ஆங்கது, இதுதான் முதல் எழுத்து.
சினமென்னும் சேர்ந்தாரை கொள்ளி இனமென்னும் இயைபு தொடையினை சுட்டுக. இயைபு தொடைனா கடைசியில உள்ளது. இந்த இருக்கு பாத்தீங்களா, சினமென்னும் இனமென்னும், இந்த உம் உம்முன்னு வருது பாத்தீங்களா, இதுதான் இயைபு தொடை. அப்ப சினமென்னும் இனமென்னும் தான் வந்து இதுக்கு ஆன்சர். சினமென்னும் இனமென்னும் அதுதான் இதுக்கு ஆன்சர். இன்னைக்கு 200, இதோட 200 முடிச்சிருக்கோம். நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். இதற்கேற்ற வினா வந்து நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யார்? புலவரே பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அரசன் கூறினான். எவ்வகை வாக்கியம்? நேர்கூற்று வாக்கியம். மாதவி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். எவ்வகை வாக்கியம்? அயற்கூற்று வாக்கியம். செயற்கைக்கோள் அறிவியல் அறிஞர்களால் விண்ணில் ஏவப்பட்டது. எவ்வகை வாக்கியம்? செயற்பாட்டு வினை வாக்கியம். தூய்மையுடன் இரு, தன்னலமற்ற இரு. எவ்வகை வாக்கியம்? விளைவு வாக்கியம். ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். எவ்வகை வாக்கியம்? பிறவினையா இருக்கலாம், இல்லைன்னா செய்வினை வாக்கியமா இருக்கலாம். ஆப்ஷன்ல செய்வினை இருக்கிறதுனால செய்வினை வாக்கியம். தன்வினை சொற்றொடரை கண்டறிய. கம்பர் ராமாயணத்தை இயற்றினார். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. மாதவி நடனம் கற்பித்தாள். செய்வினை வாக்கியத்தை கண்டறிக. மக்கள் நாடகம் பார்த்தனர். செயற்பாட்டு வினை வாக்கியத்தை கண்டறிக. நான் ஆசிரியரால் பாராட்டப்பட்டேன். தன்வினை சொற்றொடரை கண்டறிக. உமறுப்புலவர் சீராப்புராணத்தை இயற்றினார். பசுத்தோல் போர்த்திய புலி போல இவ்வுவமை விளக்கும் பொருள் ஏமாற்றுதல். பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தால் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் கொடூரத்தன்மை. வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல இவ்வுவமை விளக்கும் பொருள் மேலும் மேலும் துன்பம். இருதலை கொல்லி எறும்பை போல் உவமை விளக்கும் பொருள் தவிப்பு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல் உவமை விளக்கும் பொருள் ஏமாற்றம். தேவரும் பிழைத்திரர் தெய்வ வேதியர் எவரும் பிழைத்திலர் அறமும் ஈழின்றால் அடி எதுகை தேவரும் ஏவரும். கல்லாமை வேண்டும் கடிய வருதலால் சீர்மோனை கல்லாமை கடிய. ஆதிரை நல்லால் ஆங்கது தான் கேட்டு சீர்மோனை ஆதிரை ஆங்கது. சினமென்னும் சேர்ந்தாரை கொள்ளி இனமென்னும் இயைபு தொடை சினமென்னும் இனமென்னும். சீர்னா சீர்ல பார்க்கணும், அடினா அடிகள்ல பார்க்கணும். நன்றி.